வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜி டுவெண்டி நாடுகளின் உச்சி மாநாடு டெல்லியில் இன்று தொடங்குகிறது. உலக நாடுகளின் தலைவர்கள் வருகையால் கோலாகலம். டெல்லி வந்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா ஆதரவளிக்கும் என உறுதி. உலக நாடுகளின் தலைவர்களுக்கு விருந்தளித்து கௌரவிக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. விருந்தில் பங்கேற்க இன்று டெல்லி புறப்பட்டு செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். குடியரசுத் தலைவர் விருந்திற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அழைப்பு இல்லை என தகவல். எதிர்க்கட்சித் தலைவரை மதிக்கவில்லை என்பதையே இது காட்டுவதாக பெல்ஜியம் சென்றுள்ள ராகுல் காந்தி கருத்து. நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை. இன்று காலை விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman க்கு சம்மன். மறைந்த நடிகர் மாரிமுத்துவின் உடல் சொந்த ஊரான தேனி மாவட்டம் பசுமலை தேரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இறுதிச் சடங்குகள் இன்று நடைபெறும் என உறவினர்கள் தகவல். வடகொரியா தயாரித்துள்ள முதல் அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல் அதிபர் கிம் ஜாங் உன் முன்னிலையில் கடற்படையில் இணைக்கப்பட்டது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டி. இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஜோடி அதிர்ச்சி தோல்வி. இனி விரிவான செய்திகள். ஜி டுவெண்டி நாடுகளின் உச்சி மாநாடு டெல்லியில் இன்று கோலாகலமாக தொடங்குகிறது. பிரகதி மைதானத்தில் சர்வதேச தரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாரத் மண்டபத்தில் இரண்டு நாட்கள் நடைபெறும் இக்கூட்டத்தில் பங்கேற்க அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி, அர்ஜென்டினா அதிபர் ஆல்பர்டோ பெர்னாண்டஸ், ஆப்பிரிக்க ஒன்றிய தலைவரும் கொமரோஸ் அதிபருமான அசாலி அசௌமானி, மொரீஷிய நாட்டு பிரதமர் பிரவீன் ஜக்நாத், ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் உள்ளிட்டோர் டெல்லி வந்தனர். இதேபோல் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ கட்டரஸ், சர்வதேச நிதிய தலைவர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா உள்ளிட்டோரும் மாநாட்டில் பங்கேற்க டெல்லி வந்துள்ளனர். அனைத்து தலைவர்களையும் விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் வரவேற்றனர். நாட்டுப்புற கலைஞர்களின் கலை நிகழ்ச்சிகளும் வரவேற்பில் இடம்பெற்றன. இந்த மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின், சீன அதிபர் ஜி ஜின்பிங் பங்கேற்கவில்லை. ஜி டுவெண்டி நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்க இந்தியா வந்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு உறவுகள் உள்ளிட்டவை குறித்து இருவரும் விவாதித்தனர். சந்திரயான் மூன்று மற்றும் ஆதித்யா எல் ஒன் விண்கலங்கள் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டதற்கு பிரதமர் மோடிக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வாழ்த்து தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா ஆதரவளிக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடியிடம் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மீண்டும் உறுதியளித்தார்.
ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் உலக நாடுகளின் தலைவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சார்பில் இன்று இரவு சிறப்பு விருந்து அளிக்கப்பட உள்ளது. இதில் பங்கேற்க முன்னாள் பிரதமர்கள், அனைத்து மாநில முதலமைச்சர்கள், மூத்த அரசியல் தலைவர்கள், பிரபல தொழிலதிபர்கள் உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று டெல்லி புறப்பட்டு செல்கிறார். மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட பல மாநில முதலமைச்சர்கள் விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். குடியரசுத் தலைவர் அளிக்கும் விருந்து நிகழ்ச்சியின் போது எழுபத்தி ஏழு இசைக்கலைஞர்கள் பங்குபெறும் இசை நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெல்ஜியம் சென்றுள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். ஜி டுவெண்டி மாநாட்டை ஒட்டி குடியரசுத் தலைவர் அளிக்கும் விருந்திற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அழைப்பு விடுக்கப்படாதது குறித்து கேள்விக்கு இதில் முரண்பாடு கொள்ள என்ன இருக்கிறது என்று கேள்வி எழுப்பினார். எதிர்க்கட்சித் தலைவரை அழைக்கக்கூடாது என அவர்கள் முடிவு செய்துவிட்டதாகவும் எதிர்க்கட்சித் தலைவரை மதிக்கவில்லை என்பதையே இது காட்டுவதாகவும் ராகுல் காந்தி குறிப்பிட்டார். நாட்டை வழிநடத்தும் சிலரால் நாட்டில் உள்ள ஜனநாயக கட்டமைப்புகள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாகவும் ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். ஊடகத்தினர் சுதந்திரமாக செயல்பட்டால்தான் நாட்டின் ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கேரளா மீடியா அகாடமி மற்றும் சென்னை மலையாள சங்கமம் இணைந்து நடத்தும் ஊடக சந்திப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நிகழ்ச்சியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து த சேஞ்சிங் மீடியாஸ்கேப் என்ற புத்தகத்தை வெளியிட்டு மூத்த ஊடகவியலாளர் சசிகுமார் பற்றிய ஆவணப்படத்தின் யூடியூப் சேனலின் பதிப்பையும் தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாடும் கேரளமும் இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்து இந்தியாவிற்கு விடியலை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கூறினார். சென்னையில் முதல் கட்டமாக நூறு மின்சார பேருந்துகளை பரிசோதனை முயற்சியாக இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவமனைகளில் தனியார் பங்களிப்புடன் செயல்படும் ஸ்கேன் மையங்களில் காப்பீட்டுத் திட்டம் மூலம் இலவசமாக பொதுமக்களுக்கு ஸ்கேன் எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். என் மண் என் மக்கள் யாத்திரை மேற்கொண்டு வரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தேனி மாவட்டம் கம்பம் தொகுதியில் நடைப்பயணம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், முல்லை பெரியாறு, கண்ணகி கோவில் ஆகிய விவகாரங்களில் தமிழகத்தின் உரிமையை திமுக அரசு விட்டுக் கொடுத்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். கூட்டணியில் இருப்பதால் தமிழக கேரள எல்லைகளில் குப்பைக் கழிவுகளை கொட்டும் கேரள அரசை கண்டிக்காமல் தமிழக அரசு உள்ளது என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman க்கு போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி Seeman க்கு வளசரவாக்கம் போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து வெளியூர் செல்ல இருப்பதால் வரும் செவ்வாய்க்கிழமை ஆஜராவதாக Seeman தரப்பில் பதிலளிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் அருகே காரும் வேனும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மதுராந்தகத்திலிருந்து தனியார் நிறுவன பெண் ஊழியர்களை ஏற்றிக்கொண்டு செய்யூர் நோக்கிச் சென்ற வேன் ஒன்று எதிரே வந்த கார் மீது மோதி விபத்திற்குள்ளானது. இதில் காரில் பயணம் செய்த நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். படுகாயமடைந்த நான்கு பெண்கள் உட்பட ஆறு பேரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தகவலறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சென்னை திருவொற்றியூர் ரயில் நிலையத்தில் கல்லூரி மாணவர்கள் இருதரப்பாக பிரிந்து ஒருவருக்கொருவரை ஓட ஓட தாக்கிக் கொள்ளும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் புதுக்கல்லூரி மற்றும் தியாகராயா கல்லூரி மாணவர்கள் என்றும் தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக கொருக்குப்பேட்டை ரயில்வே போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பதியில் செம்மர கடத்தலில் ஈடுபட்ட தமிழகத்தைச் சேர்ந்த மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். திருப்பதி டி என் பாளையம் அருகே செம்மரம் ஏற்றிக் கொண்டிருந்த வாகனத்தை பறிமுதல் செய்த போலீசார் ஒருவரை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து பீமவரம் அருகே நின்று கொண்டிருந்த காரை போலீசார் சோதனையிட்டனர். காரில் வந்த ஆம்பூரைச் சேர்ந்த ராம்ராஜ் நடராஜன், வாணியம்பாடியைச் சேர்ந்த மோகன்வேல் ஆகியோரிடம் விசாரணை நடத்தியதில் செம்மரக்கட்டைகளை கடத்த வந்ததாக ஒப்புக்கொண்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து மேற்கொண்டு விசாரித்து வருகின்றனர். சென்னையில் பெண் ஊழியரிடம் நகைகளை கொள்ளையடித்துச் சென்ற கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த கலைவாணி ரியல் எஸ்டேட் ஒன்றில் பணியாற்றி வருகிறார். அவரது அலுவலக தொலைபேசியில் தொடர்பு கொண்ட சிலர் தாங்கள் சென்னையில் நிலம் வாங்க உள்ளதாகவும் அடையாறில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் தங்கியிருக்கும் தங்களை வந்து சந்திக்குமாறும் தெரிவித்துள்ளனர். இதனை நம்பி கலைவாணி சென்றபோது அங்கிருந்த இருவர் கலைவாணியிடம் கத்தியை காட்டி மிரட்டி அவர் அணிந்திருந்த ஒன்பது சவரன் தங்க நகை மற்றும் இருசக்கர வாகனத்தை பறித்துச் சென்றனர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். ராமேஸ்வரத்தில் லஞ்சம் வாங்கிய மின்வாரிய ஊழியரை கைது செய்து லஞ்ச ஒழிப்புத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். தங்கச்சி மடத்தில் உள்ள விடுதி ஒன்றின் மேல்தளத்தை ஒட்டியவாறு செல்லும் மும்முனை உயரழுத்த மின்கம்பியை அகற்றக் கோரி அதன் உரிமையாளர் விண்ணப்பித்துள்ளார். அதனை அகற்ற மின் வணிக ஆய்வாளர் ஐயாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் மின்வாரிய ஆய்வாளர் லஞ்சம் பெறும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அவரை கைது செய்தனர். சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞரின் செல்போனுக்கு மசாஜ் செய்வதாக குறுஞ்செய்தி வந்துள்ளது. அதிலிருந்த எண்ணை தொடர்பு கொண்டு அவர் பேசியபோது குமரப்பா தெருவில் உள்ள ஒரு வீட்டிற்கு வருமாறு தெரிவித்துள்ளனர். இதனை நம்பி அந்த வீட்டிற்கு சென்ற இளைஞரை வரவேற்ற இரண்டு நபர்கள் அவரை ஒரு அறையில் அடைத்து கை கால்களை கட்டி போட்டு தாக்கியுள்ளனர். அவரது ஏடிஎம் கார்டை பறித்து ஒரு லட்சத்து முப்பத்தையாயிரம் ரூபாயை எடுத்துக்கொண்டு இளைஞர் அணிந்திருந்த மூன்று சவரன் நகை, நான்காயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்துக் கொண்டு மர்ம நபர்கள் அடித்து வெளியே அனுப்பியுள்ளனர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே பாலாற்று படுகையில் கிடைத்த அரிய தொல்பொருட்களை பேராசிரியர் ஒருவர் காட்சிப்படுத்தியுள்ளார். அரசன் கோவில் பகுதியைச் சேர்ந்த பேராசிரியர் மதுரை வீரன் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக பாலாற்று படுகையில் கிடைக்கும் தொல்லியல் பொருட்களை சேகரித்து மாணவர்களுக்கு பாடம் கற்பித்து வருகிறார். இந்நிலையில் தான் சேகரித்த பொருட்களை அவர் காட்சிப்படுத்தியுள்ளது அனைவரது கவனத்தையும் பெற்றுள்ளது. புதுச்சேரி உள்துறை அமைச்சரும் பாஜக சட்டமன்ற குழு தலைவருமான நமச்சிவாயத்தின் பிறந்த நாளை ஒட்டி நூற்று இரண்டு அடி உயர பிரம்மாண்ட மலர் மாலையை அவருக்கு அணிவித்து பாஜக தொண்டர்கள் அசத்தினர். மணக்குள விநாயகர் ஆலயத்தில் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்த அமைச்சர் மாணவ மாணவியர் பொதுமக்களுக்கு உதவிகளை வழங்கினார். பின்னர் சித்தானந்தா கோவிலில் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க சென்ற அவருக்கு கிரேன் மூலம் எடுத்து வரப்பட்ட நூற்று இரண்டு அடி உயர பிரம்மாண்ட மாலையை தொண்டர்கள் அணிவித்தனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் உரியடி உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி உற்சவர்களான மலையப்ப சுவாமி, கிருஷ்ணர் ஆகியோர் தனித்தனியாக பல்லக்குகளில் எழுந்தருளி கோவிலில் இருந்து புறப்பட்டு அருகில் இருக்கும் ஹாத்திராம்ஜி மடம் பகுதியை அடைந்தனர். அங்கு உரியடி உற்சவம் நடைபெற்றது. அப்போது உள்ளூர் இளைஞர்கள், பக்தர்கள் போட்டி போட்டு வழுக்குமரம் ஏறி உச்சியில் கட்டி வைக்கப்பட்டிருந்த பரிசு பொருட்களை எடுத்தனர். இதைத் தொடர்ந்து உற்சவர்கள் மாடவீதிகளில் ஊர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். மயிலாடுதுறையில் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியருக்கு மாணவர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி ஆசிரியை சாந்திக்கு தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது வழங்கப்பட்டது. அவருக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தர்மபுரம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி குழந்தைகள் ரோஜாப்பூ கொடுத்து ஆசிரியரை வரவேற்றனர். பின்னர் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஏராளமான பள்ளி குழந்தைகள் ஊர்வலமாக ஆசிரியரை பள்ளிக்கு அழைத்து வந்தனர். கோவை கொடிசியா வளாகத்தில் ஆட்டோமோட்டோ எக்ஸ்போ கண்காட்சி தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் வால்வோ சி ஃபார்ட்டி என்ற மின்சார காரை எல்காட் இயக்குநர் அருண்ராஜ் அறிமுகம் செய்து வைத்தார். பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த அறுபது வகையான கார்கள், இருசக்கர வாகனங்கள், ஆட்டோக்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. இக்கண்காட்சியை இளைஞர்களும் பொதுமக்களும் ஆர்வமுடன் பார்த்து வருகின்றனர். மறைந்த நடிகர் மாரிமுத்துவின் இறுதிச் சடங்குகள் அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டம் பசுமலை தேரியில் இன்று நடைபெறுகிறது. பிரபல இயக்குநரும் நடிகருமான மாரிமுத்து மாரடைப்பு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நேற்று மரணமடைந்தார். அவரது உடல் திரையுலகினர் அஞ்சலிக்கு பின் சென்னையில் இருந்து சொந்த ஊரான தேனி மாவட்டம் வருசநாடு அருகே உள்ள பசுமலை தேரிக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு செல்லப்பட்டது. அங்கு மாரிமுத்துவின் உடலுக்கு இறுதிச் சடங்குகள் இன்று நடைபெறும் என்று உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். நடிகர் மாரிமுத்து மிகவும் நல்லவர் என்று அவருடன் விவாதம் செய்த ஜோதிடர் மகரிஷி மந்தராச்சலம் தெரிவித்துள்ளார்.
நல்ல நடிகரை இழந்து விட்டது. அவருடைய குடும்பம் ஒரு தலைவரை இழந்து விட்டது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மிகச்சிறந்த நடிகர். அதனால் அவர் ஒரு கலையுலகத்தை சார்ந்தவருங்கிறதுனால மகாஜெயம் அஸ்ட்ரோ சார்பில் அனைத்து ஜோதிடர்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வடகொரியா அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலை முதல் முறையாக அந்நாட்டு கடற்படையில் இணைத்துள்ளது. இது கொரிய தீபகற்பத்திற்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கடற்பரப்பில் கண்காணிப்பு பணியில் ஈடுபடும் என்று வடகொரியா தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து ஐநூறு டன் எடை கொண்ட வடகொரிய அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஹீரோ கிம் குன் அக் என்பவரது பெயரிடப்பட்டுள்ள இந்த அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பலை கடற்படையில் இணைக்கும் விழாவில் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கலந்து கொண்டார். அவருக்கு வடகொரிய கடற்படை வீரர்களும் பொதுமக்களும் வண்ணமயமான வரவேற்பளித்தனர். இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரனின் வாழ்க்கை வரலாற்று திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் அவர் தந்தி தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது கேட்கலாம்.
சரி, நான் தான் அவரை விலகி கொள்ள சொன்னேன். Because ஒரு அந்த காலத்தில் ஒரு பெரிய, இப்பயும் பெரிய புகழ்பெற்ற ஒரு நடிகருக்கு நிறைய படங்கள் இருக்குது. படம் வேறு படம் நடிச்சிருக்காங்க, வேறு டைரக்டர் அவரை நம்பி பணம் போட்டிருக்காங்க. என் படம் மூலமாக இவர் மற்ற படங்கள்லாம் நிற்க இருந்துச்சுன்னா அவரோட வாழ்வாதாரம் குறை போயிடும். அவர் அவரோட கலையே நின்று போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த ஏற்படுத்தினாங்க அவங்க.
ஆசிய கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் சூப்பர் போர் சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தில் இலங்கை மற்றும் வங்கதேச அணிகள் மோதுகின்றன. சூப்பர் போர் சுற்றின் முதல் ஆட்டத்தில் பாகிஸ்தானிடம் தோல்வியடைந்ததால் இன்றைய போட்டியில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் வங்கதேச அணி களமிறங்குகிறது. அதே சமயம் சூப்பர் போர் சுற்றை வெற்றியுடன் தொடங்கும் முனைப்பில் இலங்கை அணி களமிறங்குகிறது. இலங்கையில் உள்ள கொழும்பு பிரேமதாசா மைதானத்தில் இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு போட்டி தொடங்குகிறது. அமெரிக்க ஓபன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் ஜோடி போராடி தோல்வியடைந்தது. நியூயார்க் நகரில் நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் ராஜீவ் ராம், பிரிட்டனின் ஜோ சாலிஸ்பரி ஜோடியுடன் போபண்ணா எப்டன் ஜோடி மோதியது. முதல் செட்டை ஆறுக்கு இரண்டு என்ற கணக்கில் போபண்ணா எப்டன் ஜோடி வெல்ல, இரண்டாவது செட்டை ஆறுக்கு மூன்று என்ற கணக்கில் ராஜீவ் ராம் சாலிஸ்பரி ஜோடி கைப்பற்றியது. இரு ஜோடிகளும் தலா ஒரு செட்டை வென்றதால் ஆட்டம் பரபரப்பான நிலையில் வெற்றியாளரை தீர்மானிக்கும் கடைசி செட்டை ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் வென்று சாம்பியன் பட்டத்தை ராஜீவ் ராம் சாலிஸ்பரி ஜோடி தன்வசப்படுத்தியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜி டுவெண்டி நாடுகளின் உச்சி மாநாடு டெல்லியில் இன்று தொடங்குகிறது. உலக நாடுகளின் தலைவர்கள் வருகையால் கோலாகலம். டெல்லி வந்துள்ள அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியா நிரந்தர உறுப்பினராக அமெரிக்கா ஆதரவளிக்கும் என உறுதி. உலக நாடுகளின் தலைவர்களுக்கு விருந்தளித்து கௌரவிக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. விருந்தில் பங்கேற்க இன்று டெல்லி புறப்பட்டு செல்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். குடியரசுத் தலைவர் விருந்திற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அழைப்பு இல்லை என தகவல். எதிர்க்கட்சித் தலைவரை மதிக்கவில்லை என்பதையே இது காட்டுவதாக பெல்ஜியம் சென்றுள்ள ராகுல் காந்தி கருத்து. நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை. இன்று காலை விசாரணைக்கு நேரில் ஆஜராகும்படி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman க்கு சம்மன். மறைந்த நடிகர் மாரிமுத்துவின் உடல் சொந்த ஊரான தேனி மாவட்டம் பசுமலை தேரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. இறுதிச் சடங்குகள் இன்று நடைபெறும் என உறவினர்கள் தகவல். வடகொரியா தயாரித்துள்ள முதல் அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல் அதிபர் கிம் ஜாங் உன் முன்னிலையில் கடற்படையில் இணைக்கப்பட்டது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டி இந்தியாவின் ரோஹன் போபண்ணா ஜோடி அதிர்ச்சி தோல்வி. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.